இமேஜ் மெனுவில் Canvas Size கமாண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த Canvas Size command நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இமேஜோட ஃபுல் ஏரியாவை நீங்கள் எடிட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த Canvas சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கவும் முடியும், டிக்ரீஸ் பண்ணிக்கவும் முடியும். Canvas Size நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா இமேஜோடைய ஸ்பேஸ் வந்து அதிகப்படுத்தும். ஓகேங்களா? அதுவே நீங்கள் Canvas Size வந்து டிக்ரீஸ் பண்ணீங்கன்னா இமேஜ் வந்து கிராப் ஆகும். ஓகேங்களா? அதை நம்ம இந்த இமேஜில் பார்ப்போம். Canvas சைஸோட ஷார்ட்கட் கீ வந்து alt control C. Canvas size click பண்ணிக்கிறோம். Canvas size dialog box open ஆயிருச்சு. Child zero zero one J P G இருக்கு இல்லைங்களா, அந்த இமேஜுடைய சைஸ் அதான் கரண்ட் சைஸ். இங்கே வித்து வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது, ஹைட் வந்து eight point thirty seven inches இருக்குது. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ அதிகப்படுத்த போகிறோமா அல்லது குறைக்க போகிறோமாங்கிறத நியூ சைஸில் தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த வேல்யூ வித்து ஹைட்டுங்கிற இடத்துல நம்ம அப்ளை பண்ணணும். அதோட யூனிட்ஸ் என்னவா நமக்கு தேவைப்படுதோ அந்த யூனிட்ஸ் நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஏரியா அல்லது டிக்ரீஸ் பண்ணக்கூடிய ஏரியா எந்த சைடு வரணும்? இமேஜுக்கு லெஃப்ட் சைடு வரணுமா அல்லது ரைட் சைடு வரணுமா, டாப்பில் வரணுமா அல்லது பாட்டத்தில் வரணுமா அல்லது சென்டரில் வரணுமான்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ரிலேட்டிவ் ஆப்ஷன்னா என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது வித்து ஹைட் இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணோம்னா சிக்ஸ் கூட ஒன்று சேர்த்து செவன் அப்படின்னு வைப்போம் இல்லைங்களா? அதுவே நீங்கள் ரிலேட்டிவ் கமாண்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ ஜீரோ ஜீரோ ஆயிரும். உங்களுக்கு எவ்வளோ அதிகப்படுத்தணுமோ அவ்வளோ டேரெக்டாக நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன் இன்ச்சஸ் கொடுத்தீங்கன்னா சிக்ஸ் இருந்து செவனாக மாறிக்கும். ரிலேட்டிவ் ஆப்ஷனை நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ஆட் பண்ணீங்க இல்லையா, சிக்ஸ் இருந்தது இப்போ செவன் மாறிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம செவன் கொடுத்துருக்கோம், ஒன் இன்ச் வந்து அதிகப்படுத்துகிறோம். எந்த சைடு? லெஃப்ட் சைடு அதிகப்படுத்த போகிறோம். ஓகேங்களா? அந்த லெஃப்ட் சைடு அதிகப்படுத்த போகிற ஏரியா வந்து உங்களுக்கு என்னவா ஃபில் ஆகணும், அதுதான் இங்கே Canvas எக்ஸ்டென்ஷன் கலர். அதில் வந்து ஃபோர் கிரவுண்ட் கலர் வேணுமா, பேக்ரவுண்ட் கலர் வேணுமா? நீங்கள் டூல் பாக்ஸில் நீங்கள் பார்க்குறீங்களா, foreground colour, background colour, இந்த ரெண்டு கலரில் ஏதோ ஒரு கலர் வரணுமா, அல்லது ஒயிட், பிளாக், கிரே இந்த மூணு வரணுமா, அல்லது அதர் கலர். அதர் கலர் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா கலர் பிக்கர் ஓப்பன் ஆகும். நம்மளால் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம கலர் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். லெஃப்ட் சைடு ஸ்பேஸ் வர மாதிரி நமக்கு ஆங்கர் பாயிண்ட் செட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுக்குறோம். உங்களுக்கு இமேஜுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஸ்பேஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அண்டோ கொடுத்துக்குவோம். இமேஜ் மெனுவில் canvas size centre anchor point select பண்ணிக்கிட்டு செவன் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போ இமேஜுக்கு ரெண்டு சைடும் ஸ்பேஸ் வந்து அதிகமாகிருக்கு. ஓகேங்களா? அதுவே நீங்கள் Canvas சைஸில் Canvas Size வந்து டிக்ரீஸ் பண்ணீங்கன்னா இமேஜ் வந்து கிராப் ஆகும். இப்போ வித்து வந்து சிக்ஸுக்கு ஃபைவ் கொடுத்துக்குவோம், ஹைட் வந்து எயிட்டுக்கு செவன் கொடுத்துக்குவோம். கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க.
கிராப் பண்ணட்டுமான்னு ஒரு மெசேஜ் வரும். ப்ரொடியூஸ் இமேஜோட சைஸ் வந்து உங்களுக்கு கிராப் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? அண்டூ பண்ணிக்குவோம். Canvas Size open பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கேன்வாஸ் எக்ஸ்டென்ஷன் கலர் இருக்குது இல்லைங்களா, இங்கே இத்தனை ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகிற காரணம் என்னென்னா Canvas Size layer வந்து பேக்ரவுண்ட் லேயராக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இது பேக்ரவுண்ட் லேயராக இருக்குங்காட்டி கலர் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனேபிள் இருக்குது. இதுவே நீங்கள் லேயராக கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா லேயர் மெனுவில் லேயர் ஃப்ரம் பேக்ரவுண்டு கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து பேக்ரவுண்டாக இருந்தது லேயராக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இமேஜ் Canvas Size போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் ஃபுல்லாக உங்களுக்கு ஹைட் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ Canvas Size கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்டாக உங்களுக்கு தெரியும். இப்போது சிக்ஸ் இருக்கிறத செவன் கொடுத்துக்குவோம், இது நைன் கொடுத்துக்குவோம், எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துக்குவோம். ஓகே கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் இமேஜில் பார்த்தீங்கன்னா நாலு சைடும் டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்டாக உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? லேயராக இருந்தால் டிரான்ஸ்பரண்ட் பேக்ரவுண்ட் வரும். பேக்ரவுண்ட் லேயராக இருந்தால் நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?